Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். யோவான் 15ஆம் அதிகாரம் 8வது வசனம். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷராய் இருப்பீர்கள். ஆண்டவருக்கு சீஷரா இருக்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை இல்ல. We want to be a disciple for Christ. ஆண்டவருக்கு சீஷரா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம மிகுந்த கனிகளை கொடுக்க வேண்டும். நம்ம மிகுந்த கனிகளை என்ன, கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த ஆவிக்குரிய கனிகளை, பரிசுத்த ஆவியின் கனிகளை நம்ம கொடுக்கும் போது பிதா நம்மிலே மகிமைப்படுவார். பிதா மகிமைப்படும் போது நம்ம கிறிஸ்துவுக்கு சீஷராய் இருப்போம். இன்றைக்கு நிறைய பேர் ஆண்டவரே உமக்கு சீஷராய் இருக்கணும், உமக்காய் நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்களா? முதலாவது நம்மளை நம்ம மாத்திக்கலாம். அவருக்கு கனிகளை கொடுக்கிற வாழ்க்கை நம்ம லீட் பண்றோமா? அநேக முறையில கனிகள் வெளிப்படுறது இல்ல. நிறைய பேருக்கு அநேக ஊழிய வரங்கள் உண்டு, அநேக காரியங்கள் உண்டு. ஆனா கிறிஸ்துவின் கனிகளை பாத்தீங்கன்னா நம்ம தேடினாலும் அவங்களுடைய சில பேருடைய வாழ்க்கையில இல்லாம இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு அழகான பாடத்தை கொடுக்கிறார். எப்பா நீ எனக்கு சீஷனா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் குவாலிபிகேஷன் உன்கிட்ட கனிகள் இருக்கணும். ஆவிக்குரிய கனிகள் இருந்தா மட்டும்தான் நீ எனக்கு சீஷரா இருக்க முடியும். ஏன்னா ஆவிக்குரிய கனிகள் இருந்ததுன்னா பிதா மகிமைப்படுவார். பிதா மகிமைப்பட்டால் நீங்கள் எனக்கு சீஷரா இருப்பீங்க. அப்போ பிதா மகிமைப்படுகிறபடி நம்முடைய வாழ்க்கை இருந்தால் மட்டும்தான் ஆண்டவருக்கு நம்ம சீஷராய் இருக்க முடியும். நம்ம நம்மளே மாத்திக்கலாமே. ஆண்டவரே உமக்கு கனியுள்ள, உமக்கு பிடித்த கனியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கலாமா? கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா உமக்கு சீஷராய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உண்மை உள்ள சீஷராய் இருக்க உதவி செய்யுங்க. கனியுள்ள வாழ்க்கையை நாங்கள் லீட் பண்ண கிருபை செய்யுங்க. பிதா எங்களிலே மகிமைப்படுகிறபடி எங்களுடைய வாழ்க்கை இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்பா இந்த இரவுல தகப்பனை இழந்து, தாயை இழந்து, உடன் பிறந்தவர்களை இழந்து, யார் ஆண்டவரே தனிமையில உட்கார்ந்து அழுது கொண்டிருக்காங்களோ, என் தேவன் அவருடைய இருதயத்தின் காயங்களை நீர் ஆண்டவரே துடைப்பீராக, சமாதானத்தை கட்டளையிடுவீராக. அப்பா நாங்கள் ஆண்டவரே உமக்கு உண்மையான சீஷர்களாய் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. கனியுள்ள வாழ்க்கையை நாங்கள் வாழ உதவி செய்யுங்க. இந்த இரவில யார் யார் ஆண்டவரே பலவீனமாய் உணர்கிறார்களோ, கிறிஸ்துவின் ஆண்டவரே பலன் அவர்களுக்குள்ள அவர்களுடைய பலவீனத்திலே பலனாய் விளங்குவதாக. பூரண சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. சமாதானம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. நீரே பொறுப்பெடுத்து நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.